இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒவ்வொரு காரியமா செஞ்சு செஞ்சு அதில வந்து பார்த்தீங்கன்னா, இவ அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு போறதே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி உண்மையிலேயே எல்லாத்தையுமே மறந்து திருந்த போறா. அதாவது பணம் வேணும், சொத்து வேணும், நல்ல வசதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த அஞ்சலிக்கு, இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பறி போயிடுச்சு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்ல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட அம்மாவும் இருந்துட்டு, அஞ்சலிய என்னடா நாயேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பண்ணியிருக்கா. அவங்க அம்மாவும் கூடவே சேர்ந்து தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அஞ்சலியால இனிமே எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி, ஆனா அந்த அஞ்சலியும் அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போறது மட்டும் உறுதியாகி போயிடுச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்க யாரையுமே திட்ட முடியாது, பேச முடியாது, அடிக்க முடியாது. இந்த மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் அவங்களால செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சுட்டாங்க. அடுத்தது அஞ்சலி நகர்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வழியே இல்லை. அந்த மாதிரி ஒரு பல சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பைரவி வந்துட்டு SSK கூட சேர்ந்து அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்றதுக்காக அவ்வளோ பெரிய பிளான் பண்ணி டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையுமே கௌதம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு மிகப்பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அதுவும் இல்லாம நம்ம தான் ஜெயிக்க போறோம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த எஸ்எஸ்கேவும் அந்த பைரவியும் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமாலையும் இலக்கியாவாலையும் தப்பிக்கவே முடியாது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவுக்கு கௌதம் இலக்கியா ரெண்டு பேரோட கதையை முடிக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த பைரவி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இலக்கியா அந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்து சவால் விட்டுருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. அதாவது இந்த ஒரு இதை ப்ராஜெக்டை நம்ம நல்லபடியா முடிச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு போயிடுவா. மறுபடியும் பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு ஆயிடுவா. ஆனா கார்த்தி, அதாவது நம்ம கௌதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பைத்தியக்கார மாதிரி வந்து சுத்துவான், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி SSK இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே சமயம் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை நான் எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்துடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கான்ஃபிடென்ட்டோட இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததாக ஒரு விஷயத்தையும் செய்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த SSK வந்து அந்த இடத்த வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பிளான் எல்லாத்தையுமே முறியடிக்கிறாரு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது மாணிக்கம் இருந்துட்டு அந்த எஸ்எஸ்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுக்குறதா ஒத்துக்கிட்டு இப்போ அந்த இது வரைக்கும் வர ஆரம்பிச்சாங்க. அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த SSK ரொம்ப சந்தோஷத்தோட துள்ளி குதிச்சுட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம கௌதம்லாம் போய் நிற்கும் போது, என்ன கௌதம் இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கௌதம் அந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருக்காரு. அதாவது மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த நம்ம கௌதம்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்க போறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேயும் முடிவுல இருந்துருந்துச்சு. ஆனால் சண்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கத்தை மீட் பண்ணி பேசி எல்லா விஷயத்தையுமே சொல்லி இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி அந்த இடத்த நான் உங்க பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணி தருவேன், அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ல சைன் போட சொல்லிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.